எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலுங்க. வருகிற அக்டோபர் 2ஆம் தேதி 2024 ஆண்டு புதன்கிழமை மகாளய அமாவாசை மற்றும் அன்றைய தினத்துல சூரிய கிரகணமும் வருது. இந்த மகாளய அமாவாசை அன்னைக்கு சுக்கிரனை வசியம் செய்து உங்களுடைய வாழ்க்கையிலே அல்ல அல்ல குறையாத அளவிற்கு பணப்புழக்கத்தையும் கோடீஸ்வர யோகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு வசீகர முறையை பற்றி விளக்கமாக சொல்ல போற இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். மகாளய அமாவாசை, அமாவாசைகளுக்கெல்லாம் தலையாய அமாவாசையாக சொல்லப்படுவது மகாளய அமாவாசை தான். ஏன்னா இந்த அமாவாசை நாளில் பித்ரு தர்ப்பணம் செய்யறதுங்கிறது மிக முக்கியமான ஒரு கடமையாக சொல்கிறோம். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில எல்லாராலையும் பித்ரு தர்ப்பணத்தை முறையாக அதற்குரிய குருமார்களை வச்சு செய்ய முடியாது. அது நீர்நிலைகள்ல தண்ணி இருக்கிற இடத்துக்கு போய் செய்யணும். செஞ்சா நல்லது. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் போவாங்க. மகாலய அமாவாசைக்கு ராமேஸ்வரம் போயிட்டு பித்ரு தர்ப்பணம் செய்வாங்க, முன்னோர்களுக்கு நமஸ்காரம் பண்ணுவாங்க, இதெல்லாம் செய்வாங்க. ஆனா எல்லாராலையும் செய்ய முடியுமா அப்படின்னா செய்ய முடியாது. ஏன்னா வேலை பளு இருக்கும், இந்த பண பிரச்சனை நிறைய இருக்கு. ஸோ என்ன பண்ணலான்னா அதற்கு ஆல்டர்னேட்டிவா இருக்கிற மற்ற வழிகளை யூஸ் பண்ணும். சில பேர் செய்யாமே விட்டுருவாங்க, இது எங்கெங்க செஞ்சுட்டு நான் செய்யவே இல்லைம்பாங்க. அதுதான் தவறு. மாலை அமாவாசையில பித்ரு தர்ப்பணத்தை கண்டிப்பா செய்யணும். ஏன்னா மகாலயபக்ஷ 15 நாட்களும் நம்மளுடைய முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து வந்து நம்மளுடைய பூலோகத்துல இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு உண்டான காரியங்களை, அவங்களுக்கு உண்டான பரிகாரங்களை, வழிபாடுகளை, தர்ப்பணங்களை செஞ்சா அவங்களுடைய முழு அருளாசியும் நமக்கு கிடைக்கும். அதனாலதான் பித்ரு தர்ப்பணத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்றது. எப்படிங்க செய்யணும் அப்படின்னு கேட்டா ஒன்றும் இல்லைங்க. அந்த மகாளய அமாவாசை நாள்ல சூரியன் வந்த பிறகு யமகண்டத்துக்குள்ளார ராகு காலம் யமகண்டத்தை நீங்க செய்யக்கூடாது, அதை நீங்க விட்டுறணும். உச்சி பொழுதுக்கு அப்புறமும் செய்யக்கூடாது. ஒரு ஒரு மணி 12:30 மணிக்கு மேலே செய்யக்கூடாது. சூரிய உச்சிக்கு வந்த வேட்டி தர்ப்பணம் பண்ண முடியாது. காலையில சூரியன் உதிக்குது, சில ஊர்ல 6 மணிக்கு உதிக்கும், சில ஊர்ல 6:10, 6:15, இந்த மாதிரி சூரியன் உதிச்ச வேட்டி சூரியனை நமஸ்காரம் பண்ணிட்டு நீங்க என்ன பண்ணலான்னா, வெள்ளை சாதத்துல வீட்டில் சமைப்பீங்க இல்லையா, அந்த வெள்ளை சாதம் யாரும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி எச்சுப்படாமல் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக கருப்பு எள்ளை கலந்து மிக்ஸ் பண்ணிட்டு உருண்டை பிடிச்சி 3 உருண்டை மாதிரி பின்ன மாதிரி பிடிச்சி வாழை இலையில வச்சு காகத்துக்கு வைக்கணும். இது ஒன்று. இல்லைங்க இது கொஞ்சம் எங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது. அது இல்லாமல் காலையில் யார் இப்போ அரிசி சோறு பண்ணுறா, கிராமத்தில் தான் செய்கிறாங்க. சிட்டி சைடில் டிஃபன் சாப்பிட்றாங்க, இட்லி தோசை பொங்கல் வடை, அது பண்ண முடியாது. ஆனால் நம்ம முன்னோர்களுக்கு படசல் போட்டும் கும்பிடலாம், அது வேற. நீங்கள் வந்து முன்னோர்களுக்கு படசல் போட்டு கும்பிட்டா அதை எடுத்து நீங்கள் வைக்கிறதும் நல்லது தான். அதுவும் ஒரு விதமான தர்ப்பணம், அந்த மாதிரியான முறையாக தான் வருது. அது வந்து கிராமங்களில் பழக்கம். நம்ம நார்மலாக செய்யணும்னா இது ஒரு முறை. அந்த வெள்ளை சாதத்தில் கருப்பு எள்ளை கலந்து வைக்கிறது ஒரு முறை. ரெண்டாவது முறை என்னன்னா, பசுமாட்டுக்கு வாழைப்பழம் வாங்கி கொடுக்கறது, அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கறது, வைக்கோல் வாங்கி கொடுக்கறது. இந்த மூணுல ஏதாவது ஒன்று வாங்கி கொடுங்க. பசுமாட்டின் பசியை நீக்கணும். சில பேர் கேட்பாங்க, அது என்ன அகத்திக்கீரை தான் வாங்கி கொடுக்கணுமா, அது என்ன வாழைப்பழம் தான் வாங்கி கொடுக்கணுமா, அது என்ன வைக்கத்தோல் தான் வாங்கி கொடுக்கணும், அருகம்புல் கூட 2 கட்டு வாங்கி கொடுங்க. பசுமாட்டின் பசியை நீக்க வேண்டும், அதுதான் அதில் இருக்கிற கான்செப்ட். நான் போனேன், ஒரு பழம் கொடுத்தா 2 பழம் கொடுத்தா, இது கணக்கு கிடையாது. இது வந்து பல பேருக்கு கன்ஃபியூஷனாக வருது. ஒரு மாடு எவ்வளோ சாப்பிடும் அந்த அளவுக்கு வாங்கி நீங்க கொடுக்கணும். ஏங்க ஒரே நேரத்தில் மாடு அவ்வளோ சாப்பிட்ருமாங்க அப்படின்னா கொஞ்சமாக கொடுத்துட்டு மீதம் இருக்கிறத மாட்டின் உரிமையாளர்கள்கிட்ட கொடுத்துட்டு வாங்க, அப்புறம் போடுங்க சாப்பிட்டுட்டுன்னு கொடுத்துட்டு வாங்க. அதுதான் முறை. இதை செய்யணும். பசுமாட்டின் பசியை நீக்கணும். இப்படி செய்தால் பித்ரு தர்ப்பணம் செய்த பலன் கிடைக்கும். ஏங்க நீங்க இப்ப சுக்கரவசியத்தை பத்தி சொன்னீங்க, இது என்ன பித்ரு தர்ப்பணத்துக்கு இதுக்கு என்னங்க சமம் அப்படின்னா, பித்ருதோஷம் நீங்கினால்தான் சுக்கிரதேவன் வசியமாவார். இப்போ சுக்கிரன் அப்படிங்கிறவர் என்ன வேலைக்கு அதிபதி தெரியுமா? அவரை கலஸ்திரகாரன்னு சொல்லுவோம். அவர் வந்து திருமண வாழ்வுக்கான கிரகம் ஒண்ணு. சுகபோகத்தின் அதிபதியாக சுக்கிரன் வருவார். என்ன சுகபோகம்? உங்ககிட்ட சொத்து இருக்கும், சுகம் இருக்கும், ஆடம்பரமான வாழ்க்கை இருக்கும், பொன்பொருள் இருக்கும். இதுதான் சுக்கிரனோட வேலை. இதை அனுபவிக்கிற மனம் இருக்கணும், இதை அனுபவிக்கிற உடல் சுகம் இருக்கணும். இதுவும் சுக்கிரனோட வேலை. சரிங்களா? சோ செல்வத்தையும் கொடுத்து அதை அனுபவிக்கும் பிராப்தத்தையும் கொடுப்பவர் தான் சுக்கிரதேவன். ஒரு வீட்டுல பாருங்க, எல்லா வசதியும் இருக்கும், ஆனா ஏதோ ஒரு குறை இருக்கும். காரணம், சுக்கிரன் வசியப்பட மாட்டார். என்ன காரணம்னு பார்க்கும்போது எங்களுக்கு பித்ருதோஷம் இருக்கும். பித்ருதோஷம் என்பது எந்த அளவுக்கு பாதிக்குது பாருங்க. சுகபோகத்தையே தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தி இந்த இதுக்கு இருக்கு. எதுக்கு? பித்ருதோஷத்துக்கு. இதுக்கு தான் நான் என்ன பண்ண சொல்லணும் சொல்லியிருக்கேன், தர்ப்பணம் கொடுங்க, பித்ரு தர்ப்பணம் கொடுங்க, முன்னோர்களை வழிபாடு செய்யுங்க, முன்னோர்களை மறக்காதீங்க. அமாவாசை தோறும் அட்லீஸ்ட் வெள்ளை சாதத்துல கருப்பு எள்ளு கலந்து காகத்துக்கு வைங்க.
இல்லைங்க அதுவும் முடியாதுங்க, எங்க நான் சிட்டியில் இருக்கிறேங்க, பசுமாடு எங்கெங்க இருக்குது, நான் எங்கெங்க போய் தேடுறது அப்படின்னு கேட்டால், வறியவர்கள் ஒரு 5 பேர்த்துக்கு ஒருவேளை டிஃபன் வாங்கி கொடுங்க, சாப்பாடு வாங்கி கொடுங்க. இது அதை விட எல்லாத்த விட சிறந்த தர்ப்பணம் இதுதான். பித்ருகளுக்கு தர்ப்பணம் பண்ணணும்னு நினைச்சா ஒரு 5 வறியவர்களுக்கு உணவு வாங்கி கொடுங்க, சாப்பாடு. நீங்க கடையில பார்சல் கூட வாங்கி கொடுக்கலாம், தப்பு எதுவும் இல்லை, சிறப்பான பலன் கிடைக்கும். இதெல்லாம் செய்த பிறகு, இதெல்லாம் காலையில நீங்க செய்யணும், மாலை அமாவாசை காலையில செய்யணும். செய்த பிறகு நைட் ஆகஸ்ட் 2ஆம் தேதி இரவு 9:14 தொடங்கி மறுநாள் ஆகஸ்ட் 3ஆம் தேதி 3:17 வரை. இதுதான் சூரிய கிரகண டைமிங், சூரிய கிரகண நேரம். இரவுல வர்றதுனால நம்ம ஊர்ல இந்த கிரகணம் தெரியாது. தெரியாத கிரகணத்துக்கு எந்த விதமான உடல் சார்ந்த விஷயங்களையும் நீங்கள் செய்ய தேவையில்லை. உடல் சார்ந்த விஷயம்னா என்னங்க? கிரகணம் தொடங்குறதுக்கு முன்னாடியே முடிஞ்ச வாட்டி குளிக்கணும்னு சொல்லுவோம், கர்ப்பிணி பெண்கள் வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லுவோம், வயசானவங்க வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லுவோம். இதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் வெளியே வரலாம் போகலாம், அது பிரச்சனை இல்லை. ஏன்னா தெரியாத கிரகணத்தினுடைய விஷயத்தினால அதில் எந்த பாதிப்பு இல்லைன்னு பஞ்சாங்கமே சொல்லுது. ஏன்னா கிரகணம் தெரிஞ்சாதானே அதுலேருந்து கதிர்வீச்சு வரும், அந்த கதிர்வீச்சுனால தான் நம்மளுக்கு பாதிப்பு வரும். ஸோ அதுவே இல்லைங்கும் போது நமக்கு நல்ல பலன் தான் கிடைக்கும். பாதக பலன்கள், உடல் ரீதியான பாதக பலன்கள் கண்டிப்பாக இல்லை. சரிங்க, இப்போ என்ன பண்ணணும்? ஒரு கை சர்க்கரையை எடுத்துக்கொள்ள வேண்டும் அல்லது கற்கண்டை எடுத்துக்கொள்ள வேண்டும். சர்க்கரை கற்கண்டு ரெண்டுல எது உங்களுக்கு கிடைக்குதோ அதை எடுத்துக்கணும். இந்த சூரிய கிரகண நேரத்தில் குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறை வந்துட்டு தீபம் போட்டுட்டு நீங்கள் கிழக்கு பார்த்தபடி உக்காந்துட்டு, வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஒரு துணியை விரிச்சிட்டு அல்லது ஒரு பலகை மேலே உட்காந்துட்டு, இது ஆண்கள் பெண்கள் இருபாலரும் செய்யலாம். உக்காந்துட்டு கண்களை மூடிட்டு உங்களுடைய கையில் அந்த இனிப்பு பொருள் கற்கண்டையோ அல்லது சர்க்கரையோ வச்சுட்டு கைகளை மூடிட்டு கண்களையும் மூடிட்டு மனசார ஒரு 10லேருந்து 15 நிமிடம் ஓம் மகாலட்சுமியை நமக, ஓம் மகாலட்சுமியை நமக, ஓம் மகாலட்சுமியை நமக அப்படின்னு சொல்லணும். 108 முறை சொல்ல பாருங்க. எண்ணிக்கை முக்கியம் இல்லை, 108 தான் சொல்லணுமாங்கிறதுல மேலையும் சொல்லலாம். முடிஞ்ச ஒரு ருத்ராட்ச மாலை மாதிரி ஸ்படிக மாலை மாதிரி வச்சுட்டு சொல்லுங்க. எவ்வளோ தூரம் சொல்றீங்களோ நல்லது. நெய் தீபம் ஏற்றி இதை சொல்லுங்க, அப்பதான் சுக்கரவசியமாகும். ஏங்க மகாலட்சுமியை கும்பிடுறீங்க சுக்கரவசியத்துக்கு அப்படின்னா, மகாலட்சுமி தேவி சுக்கிர கிரகத்தின் அதிபதி. ஒவ்வொரு கிரகத்துக்கும் அதிபதிகள்னு இருக்கிறாங்க. அப்படி பார்த்தா சுக்கிர கிரகத்தினுடைய அதிபதியாக வருபவள் மகாலட்சுமி தேவி. ஸோ அந்த தாயை நாம வணங்கி இந்த சர்க்கரை என்ன பண்ணணும்னா ஒரு தட்டுல வச்சுக்கணும், சேஃபாக வச்சுக்கணும். ஏன்னா இரவு நேரத்தில் நம்ம போய் போட முடியும், சேஃபாக வச்சுக்கணும். மறுநாள் காலையில் நீங்கள் எழுந்த உடனே குளிச்சு முடிச்சுட்டு அதே பூஜை அறை வந்துட்டு ஒரு விளக்கில், அகல் விளக்கில் நெய் ஊற்றிட்டு பஞ்சு திரி போட்டுட்டு தீபம் போட்டுட்டு கும்பிட்டுட்டு அந்த சர்க்கரையை நீங்கள் எடுத்து மனசார கும்பிட்டுட்டு மரத்துக்கடியிலையோ பூச்செடிக்கடியிலையோ நீங்கள் தூவி விட்டுருங்க. அதை சிறு சிறு உயிரினங்கள், எறும்புகள் எடுத்து செல்லும். அதோடு உங்களுக்கு சுக்கரவசியம் நிகழ்ந்துவிடும். இந்த சுக்கரவசியம் நிகழ்வதின் மூலமாக உங்களுக்கு இருக்கிற சகல விதமான பிரச்சனைகளும் கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் உடனே தீரதை பார்க்க முடியும். இதுக்கு ஏதாவது டைம் பீரியட் இருக்கா? ஒரு மாசமா 2 மாசம், உடனே தீரதை பார்க்க முடியும். உங்களுடைய ஜாதக கட்டத்திலே சுக்கிரன் மறையக்கூடாது, சுக்கிரன் பாவிகளோடு சேரக்கூடாது, சுக்கிரன் அஸ்தமனமாகக்கூடாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்படி சுக்கிரன் கெட்டுவிட்டால் ஒருவரினுடைய வாழ்வும் ரொம்ப கஷ்டமான நிலைக்கு போயிடும். அந்த நிலையை மாற்ற வேண்டும். அந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு மாற்றி உங்களுக்கு அற்புதமான ஒரு சுக வாழ்வினை கொடுக்கக்கூடிய இந்த சுக்கிரவசியத்தை வரும் மகாளய பக்ஷ அமாவாசை தினத்திலே வரும் கிரகண நேரத்தில் செய்து சிறப்பான பலனினை அடைந்திருங்கள். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புறேன். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.